போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேண்டாங்கிறேன்.
நாராயணா.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கூட்டணி அமைக்கிறானுங்க. என்ன கூட்டணினா மெகா கூட்டணியா? அட பாவிங்களா, மெகா கூட்டணி எதுங்க? ராமதாஸ் வன்னிய சமுதாயத்துல பிறந்தன்னு சொல்றதுக்கே நான் வெக்கப்படுறேங்க. நான் வன்னிய பொண்ணுன்னு சொல்றதுக்கே சத்தியமா வெக்கப்படுறேன். ஒரு எச்சக்கல நாயி அம்மாவை எப்படி எல்லாம் அசிங்க அசிங்கமா திட்டவன் இவன் போய் அங்க கூட்டணி வச்சிருக்கான். என்ன சொன்னான் தெரியுங்களா? இவனுங்க ரெண்டு பேரும் அம்மாவோட டயரை நக்குனானுங்களாம். ஏண்டா அவனுங்க அம்மாவுடைய கார் டயரை நக்குனானுங்க, நீ எதடா நக்கிறதுக்கு அவங்கிட்ட போய் கூட்டணி வச்சிருக்க நாய? எதுக்கு போன? ஐநூறு கோடி ரூபாய் பணம். அட பாவிங்களா, யார் அப்ப விட்டு சொத்து? மக்களுடைய பணம். அந்த நாய்களை ரெண்டு பேரும் தூக்கிட்டு போய் கடல்ல போடணும். இங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நல்லா உத்து பாருங்களேன், எரும மாடு சிரிக்கிற மாதிரியே இருப்பான். நீங்க யாரும் அவனோட எரும மாடு சிரிச்சு பார்த்தலன்னா நேரா போய் அந்த ஆள் மூஞ்ச பாருங்க, எரும மாடு எப்படி சிரிக்குமோ அப்படியே இருப்பான். இவன் வந்து அம்மாவுடைய ஆட்சி நடத்துறானுங்களா. என்ன பண்றாங்க தெரியுங்களா? இந்த பக்கம் இவனோட உருவம், அந்த பக்கம் ஓபிஎஸ் ஓட உருவம், ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் நின்னுகிட்டு மக்களை பயம் காட்டுறாங்க. பாவங்க, ஒரு புள்ள பாத்ரூம் போக போச்சு, நிமிந்து பார்த்து பேனர்ல இவங்க மூஞ்சி பார்த்து அலறி வீட்டுக்கு ஓடிச்சு. அப்படியாப்பட்ட ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு இன்னைக்கு கூட்டணி அமைக்கிறானுங்க. அம்மா ஆட்சி நடக்குதான். என்ன பாவிங்களா, அம்மா ஆட்சி நடக்க அம்மா ஆட்சி நடக்குன்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் வரைக்கும் பொண்ணுக்கெல்லாம் அம்மா ஆக்கிட்டு இருக்கான் பாவிங்க. இவன் சொல்ற அம்மா ஆட்சி நடக்குது, இது எங்கேயாவது அநியாயம் நடக்குமா சொல்லுங்க பாக்கலாம். ஏங்க இதுதான் அம்மா ஆட்சியா? ரெக்கமெண்டேஷனுக்கு ஒரு புள்ள வந்து அம்மா ஆக்கி அனுப்பி வைக்கிறான், இத சொல்ற அம்மா ஆட்சின்றான். ஏதாவது உருப்படியா மக்களுக்காக செஞ்சிருக்காங்களா? இவன் சொல்றான் இப்ப ரெண்டாயிரம் பணம் கொடுக்கறாங்க அண்ணா திமுக ஆட்சியில ரேஷன் கடையில ரெண்டாயிரம் பணம் கொடுக்கறான். அவன் சொல்றான், யாரு பிஜேபி கட்சி வச்சு நடத்துறான் பாரு, அவன் சொல்றான் ஆறாயிரம் பணம் கொடுக்க போறாங்களா. நான் தெரியாம தான் கேட்கிறேன், அஞ்சு வருஷம் ஆட்சி முடிக்கிற வரைக்கும் என்ன மயிராடா புடிங்கிட்டு இருந்த நாயங்களை இப்ப போய் பணம் கொடுக்குறானா? இப்ப இவன் ரெண்டாயிரம் கொடுக்கறானா, அவன் ஆறாயிரம் கொடுக்கறானா? இவ்வளவு நாள் என்ன மயிர பண்ணீங்க? இவ்வளவு நாள் மக்களை பத்தி யோசிச்சீங்களா? மக்களுக்கு நல்லது செய்த நினைச்சீங்களா? எப்படியாப்பட்ட ஒரு கட்சி இது? சிந்திச்சு பார்க்கணுங்க. இந்த நாய்களை ரெண்டு பேரும் தூக்கிட்டு போய் கடல்ல போடணும். இங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நல்லா உத்து பாருங்களேன், எரும மாடு சிரிக்கிற மாதிரியே இருப்பான். நீங்க யாரும் அவனோட எரும மாடு சிரிச்சு பார்த்தலன்னா நேரா போய் அந்த ஆள் மூஞ்சி பாருங்க, எரும மாடு எப்படி சிரிக்குமோ அப்படியே இருப்பான். இவன் வந்து அம்மாவுடைய ஆட்சி நடத்துறானுங்களா. என்ன பண்றாங்க தெரியுங்களா? இந்த பக்கம் இவனோட உருவம், அந்த பக்கம் ஓபிஎஸ் ஓட உருவம், ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் நின்னுகிட்டு மக்களை பயம் காட்டுறாங்க. பாவங்க, ஒரு புள்ள பாத்ரூம் போக போச்சு, நிமிந்து பார்த்து பேனர்ல இவங்க மூஞ்சி பார்த்து அலறி வீட்டுக்கு ஓடிச்சு. அப்படியாப்பட்ட ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு இன்னைக்கு கூட்டணி அமைக்கிறானுங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கூட்டணி அமைக்கிறானுங்க. என்ன கூட்டணினா மெகா கூட்டணியா? அட பாவிங்களா, மெகா கூட்டணி எதுங்க? ராமதாஸ் வன்னிய சமுதாயத்துல பிறந்தன்னு சொல்றதுக்கே நான் வெக்கப்படுறேங்க. நான் வன்னிய பொண்ணுன்னு சொல்றதுக்கே சத்தியமா வெக்கப்படுறேன். ஒரு எச்சக்கல நாயி அம்மாவை எப்படி எல்லாம் அசிங்க அசிங்கமா திட்டவன் இவன் போய் அங்க கூட்டணி வச்சிருக்கான். என்ன சொன்னான் தெரியுங்களா? இவனுங்க ரெண்டு பேரும் அம்மாவோட டயரை நக்குனானுங்களாம். ஏண்டா அவனுங்க அம்மாவுடைய கார் டயரை நக்குனானுங்க, நீ எதடா நக்கிறதுக்கு அவங்கிட்ட போய் கூட்டணி வச்சிருக்க நாய? எதுக்கு போன? ஐநூறு கோடி ரூபாய் பணம். அட பாவிங்களா, யார் அப்பமிட்டு சொத்து? மக்களுடைய பணம். மக்களுடைய பணத்தை கொள்ளடிச்சு இவன் ஜெயிக்கிறதுக்காக அவனோட கூட்டணி வச்சிருக்கான். என்ன சொன்னான் தெரியுங்களா? திராவிட கட்சிகளோட இணைந்தால் இதை வந்து அம்மாவை கூட்டி கொடுக்கறதுக்கு சமம். சத்தியமா நாங்க சொல்லலைங்க, நாங்க நல்ல தாய் வயிற்றுல பிறந்தவங்க. சத்தியமா அந்த வார்த்தை சொல்ல முடியாது. நாங்க நல்ல தாயால் வளர்க்கப்பட்டவர்கள். சத்தியமாக அந்த வார்த்தை எங்களிடமிருந்து வராது. சொன்னது யாரு? ராமதாஸ் சொன்னா. ஆக கூட்டணி வைத்தா பெத்த தாயை கூட்டி கொடுக்கறது சமம் சொன்ன நீங்க இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கீங்களே, அப்ப யாருக்கு யார கூட்டி கொடுக்க போறீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? இவன் சொல்றான் ஊழல் பெருச்சாளி. யார பார்த்து? புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து. அட பாவிங்களா, நீங்க பாத்தீங்கன்னா அதாவது அம்மா செத்ததுக்கு அப்புறம் அம்மாவுக்கு ஒரு திருவுருவ சிலை வச்சானுங்க. எங்க? தலைமை கழகத்துல. அந்த முகத்தை பார்த்திருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி பொண்டாட்டி என் கீழே சொல்றாங்க பாருங்க, நம்ம மகளிர் அணி. எடப்பாடி பழனிசாமி பொண்டாட்டி மூஞ்சி வச்சிருக்கிறான். நான் தெரியாம தான் கேட்கிறேங்க. பிறக்கிற குழந்தைய கேட்டா கூட தாயோட முகத்தை அழகா சொல்லும். அப்படியாப்பட்ட ஒரு தாய் முகத்தை வரைய முடியாம எடப்பாடி பொண்டாட்டி மூஞ்ச வரைஞ்சு வைக்கிறான் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒன்னும் புரியலங்க. அந்த சிற்பி வந்துட்டு அம்மா முகத்தை பார்த்து வரைஞ்சானா இல்ல எடப்பாடி பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே வரைஞ்சானான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேது.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் ஏடு, நானா வேண்டாங்கிறேன்.
நாராயணா.
ஆ?